ஏக்கா பஸ் வரத்துக்கு லேட் ஆகும் போல் இருக்கு. தூரத்தில் ஒரு வேன் வருதுக்கா, அந்த வேனில் ஏறி போயிடுவோம்க்கா. இந்த ரூட்டில் தான் பஸ் வர்றதே அரிதாக இருக்க, என்ன பண்ணுறது ஏக்கா? அதில் ஏறி போயிடுவோம்க்கா, இல்லைன்னா நம்மளால அந்த கல்யாணம் நின்று போயிடும்க்கா. என்னக்கா சொல்கிற?
அடி ஆமாட்டி சொல்லி, நீ சொல்றது தான் கரெக்டு. அந்த வண்டியை தேக்கடி போவோம்.
அக்கா பாட்டுக்குங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஊராமுட்டு கல்யாணத்தை ஒழுங்கா பண்ணி வைக்கிறதுக்கு ரெண்டு பேரும் போகிறாள் பேர் வேணு ஏறி இங்கிலேருந்து வேணு ஏறி புதுக்கோட்டை போகிறதுக்கு எம்மா காசு ஆகும் தெரியுமா? அம்மா காசு வீட்டுல இருந்து எடுத்துக்கிட்டு போகிறாள் போடுறதுக்கு. உங்கள் வீட்டு காசு பணத்தெல்லாம் அழிக்க அளவுல உங்கள் மருமழுவோ எப்படி தான் நீங்கள் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நிற்கிறீங்களோ தெரியல. சடமாட்டோம். பொறுங்கட்டி பொறுங்க. இப்போ எங்கெங்கே போகிறாள்வோன்னு நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறோம். அப்படி பாலை பண்ணி போக வேண்டியதான். எந்த ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் எந்த கிறுக்கு பைய கல்யாணம் பண்ணி வைக்கிறான், அந்த எந்த செருக்கி பயலுக்குன்னு பார்க்கணும். இன்னைக்கு பார்க்குறோம்.
ஏட்டி சொல்லி சீக்கிரமா நிறுத்துட்டி, நேரம் வர ஆகுது. ஏ தம்பி, இந்த வேன் எது வரைக்கும் போகுது?
இது ஆலங்குடி வரைக்கும் போகுதுக்கா. நீங்கள் எங்கே போகணும்?
இல்ல தம்பி, ஒரு முக்கியமான கல்யாணம் பாத்துக்குங்க. நாங்க 3 பேரும் இல்லைன்னா அந்த கல்யாணமே நடக்காது. சீக்கிரமா எங்களை கொண்டு போய் புதுக்கோட்டையில விடுப்பா. எவ்வளவு காசானாலும் நாங்க கொடுத்துட்றோம். இல்லைன்னா ஒரு கல்யாணமே நின்னு போயிடு தம்பி. செத்த இந்த உதவியை மட்டும் செய்யப்பா.
ஓ, அப்படி சொல்கிறீங்களா? அப்படி வர முடியாதுக்கா. ஏன்னா இந்த ரூட்டில் என்னைய வேன் ஓட்டுறதுக்கு விட்டுருக்குறாங்க. அங்கங்கே நிற்கிறவங்கள என்னை நம்பி தான் நின்றுக்கிட்டு இருப்பாங்க. நான் உங்களை ஏமாற்ற முடியாதுல்ல. நான் உங்களை ஆலங்குடி கொண்டு போய் விட்டுறேன். அங்கிலேருந்து நீங்கள் பஸ் ஏறி போங்கக்கா.
தம்பி தம்பி செத்த கோச்சிக்காதப்பா, செத்த கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறேன். எம்மா காசுனாலும் கொடுத்துட்றப்பா நாங்க. ஒரு வாழ்க்கை பிரச்சனைப்பா, செத்த கொண்டு போய் விடுப்பா.
நீங்கள் இப்படி கேட்டு என்னக்கா பிரயோஜனம்? எங்கள் ஓனர் தான்க்கா என்னை திட்டுவார். நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. அப்புறம் என்ன வேலையை விட்டே தூக்கிடுவாங்கக்கா.
ஏட்டி சயா, என்னடி இந்த கிறுக்கு பையன் இப்படி பேசுறானே? எப்படி நம்மள கொண்டு போய் விட மாட்டான் போல இருக்க புதுக்கோட்டையில. ஆலங்குடி வரைக்கும் நின்னுச்சுன்னா அதுக்கப்புறம் யார் இட்டுட்டு போறது நம்மள? என்னடி இவன் வர இப்படி பேசுறான், கடைசி நேரத்துல கழுத்தா இருக்கிறானே. ஏட்டி என்னடி பண்றது? அதான் காய் போய் என்னக்கா பண்றது, எனக்கு ஒன்றும் புரியலேக்கா. பாவம் அந்த குட்டியும் பையனையும் சீக்கிரமா நம்ம துரத்தி விட்டுட்டோம். நம்ம கூட வாவது கூட்டிட்டு போயிருக்கலாம். போக முடிஞ்சா இன்னைக்கு போயிருக்கலாம், இல்லை நாளைக்காவது போயிருக்கலாம். இப்போ என்னத்த பண்றதுன்னு தெரியலையேக்கா.
ஏக்கா நீ ஏன்க்கா யோசிச்சுட்டு கிடக்குற? எல்லாரும் பணத்துக்கு வாயை பொழப்பாங்க பார்த்துக்க. இவன் பணத்துக்கு தான் அடி போட்டு நம்மக்கிட்ட இப்படி பேசினாக்கா. நீ கேளு, ஒரு 2000 3000 சேர்த்து கொடுக்குறோம் தம்பி, செத்த கொண்டு போய் புதுக்கோட்டையில் விட்டுரு அப்படின்னு கேளுக்கா. அப்புறம் இவனை விட்டாலும் நமக்கு வேற பஸ்ஸு கிடைக்காது பார்த்துக்கா.
அதான் அதான் நீ சொல்றது தாண்டி கரெக்டு. இருட்டி கேட்போம். ஏ தம்பி, 3000 கொடுக்குறேன்ப்பா, இட்டு கொண்டு போய் விடுப்பா. செத்த கோச்சிக்காத தம்பி, செத்த விட்டுட்டு விடாந்துரு. அதுக்கப்புறம் உன் வேலை எல்லாம் பாரு தம்பி. முக்கியமான கல்யாணம்ப்பா, செத்த கோச்சிக்காத, கொண்டு போய் குடு விடுக்கண்ணு.
சரி, நீங்கள் இவ்வளோ வற்புறுத்துறீங்க, சரி போனால் போகுது. கல்யாணம் வரேன்னு சொல்கிறீங்க, சரி நான் வரேன். என்ன பண்ணுறது, அப்புறம் முக்கியமான வேலைன்றீங்க. நான் வரேன் வரேன். சரிக்கா, 3500 ஆகும். எதுவும் நினச்சிக்காதீங்க, கொடுத்துருங்க.
அட பேதியில போற பையன் எப்படி பாத்தியாட்டி? ஏட்டி சொல்லி 500 ரூபாய் எக்ஸ்ட்ரா கேட்கறான்டி. எங்கடி போறது நம்ம 500 ரூபா? இதே நம்ம 1000 1000ன்னு 3 பேர் நம்ம வீட்லேருந்து எடுத்து வந்து கொடுக்கணும் பார்த்துக்க. இப்போ கையில காசு இருக்கிற மாதிரி 500 ரூபா சேர்த்து கொடுங்கன்றானே. இப்போ என்னட்டி பண்றது?
நல்ல கதையை கெடுத்த பாரு நீனு. யாருக்கு கல்யாணம், யார் காசு போட்டு பணம் போட்டு வண்டியில் போகிறது? அந்த செருக்கி பையில கொடுப்பாங்க. நீ என்னமோ சும்மா ஆத்திரத்தை கலப்பிக்கிட்டு ஆயிரம் கயிறம்லாம் கேட்டால் என் மாமியாக்காரி என்னை கிழிச்சு எடுத்துரும் பார்த்துக்கா. சும்மா இஷ்டத்துக்கு பேசிட்டு கிடக்காதக்கா. அந்த பையன்கிட்டே தான், மாப்பிள்ளை பையன்கிட்ட தான் வாங்கி கொடுக்கணும். சும்மா கம்முனு வா.
ஆமாக்கா, சொல்லி சொல்றது கரெக்டு தான் பார்த்துக்க. நம்ம கிட்ட ஏதுக்கா அவ்வளோ காசு? ஒரு 100 200ன்னு பார்த்தா கூட 300 ரூபா தேத்தி கொடுக்கலாம். 3000 எங்கக்கா நம்ம கொடுக்கறது? அல்ல அந்த பையன் ஒத்துக்குவான் பார்த்துக்க. நீ சும்மா கடுப்பாக்காத. அவங்ககிட்ட அங்கே வந்தவொடனே வாங்கி கொடுத்துப்போம், கம்முன்னு இருக்கா. ஏட்டி பாவம் இல்லாட்டி இதெல்லாம். அந்த பையனே பாவம் டி, கல்யாணம் எதை இழுத்துட்டு வந்து பண்ணுறான். அவங்ககிட்ட காசு ஏதுட்டி? 3500 ரூபா வாங்கி கொடுக்கணும், எப்படி டி முடியும்? என்னட்டி இப்படி பேசுகிறாள் உள்ள மனசாட்சி இல்லாத. ஏட்டி பாவம் டி, நம்ம காசாக இருந்தா என்னட்டி, மற்றவங்க காசாக இருந்தா என்னட்டி, எல்லாம் ஒரு காசு தான் டி. இந்த பையனுக்கு உம்மா காசாடி கொடுத்து போகிறது. என்னட்டி இப்படி பேசுறீங்களா கடைசி நேரத்தில்?
கடைசி நேரத்தில் இப்படி பேசினா இறங்கு வண்டியை விட்டு. கல்யாணத்துக்கு போவானா ஒன்றுத்துக்கு போவானா? உன் மாமியா கிட்ட குண்டு கட்டா மாட்டிவிட்டோம், என்னமோ இம்மா பேச்சு பேசிட்டு இருக்க நீனு.
என்னடி ஜெயா, இவ என்ன எடுத்தோம் கவுத்தோன்னு இப்படி பேசுறாளா? பாவம் டி, அப்படிலாம் ஒரு பையனை ஏமாற்றக்கூடாது டி. கடவுளே கடவுளே, என்னத்த சொல்றது? நம்ம ஏதாவது வாய் திறந்தா இதை சொல்லி இப்படியே இறங்கிடுவா போட்டிருக்க. நான் எதுவும் வாயே திறக்கலம்மா, நீங்களே பாருங்க.
உக்கா நின்ன மாதிரி நின்று போட்டு இப்படி ஓடி போட்டாளுக்கா. என்ன பண்ணிட்டு இப்போ எப்படி கையில் கையும் களவுமா பாலை பண்ணிக்கிட்டு போறது? ஐயோ போயிட்டாளுவம்மா அவளுவா. என்ன ஆனங்குடி வரைக்கும் போயிருப்பாளுவா என்னன்னு தெரியலையா? எப்படி போய் நீ இப்போ போய் கண்டுபிடிப்பா? ஏக்கா என்னக்கா நீ இப்படி நிற்கிறிய செக்கு குத்துன உலக்க மாரி? ஏட்டி என்னோட சொல்லிட்டு ஒரு நம்ம நேரம் பார்த்து ஒரு ஆட்டோவையும் காணும் ஒரு பஸ்ஸையும் காணும். எட்டி அவளும் அம்மா நேரம் நின்று பாலுவ படுறக்க. எட்டி நம்ம போயே ஆகணுமா? எக்கா என்னக்கா சொல்கிற? நல்லா நிற்கிறிய கம்முன்னு சொல்லுக்கா, எதுவும் வாய் திறந்து போவானா விடு, எதுவாக இருந்தாலும் நம்ம வீட்டில் வந்தவொடனே விசாரிச்சுக்கோங்கக்கா. அடானா நீ உன் மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு போவானா அப்படின்ட்டு தானே சொல்லிக்கிட்டு நிற்கிற. உன் மருமகளுக்கு நீ சப்போர்ட் பண்ணு. ஆனால் மட்டும் சக்கா எந்த அவசியமும் இல்லை அவன் மருமகளுக்கு சப்போர்ட் பண்ண. அவன் என்ன வேலை பண்ணிக்கிட்டு நம்மளுக்கெல்லாம் தண்ணி காட்டிவிட்டு போயிட்டா. இப்படி ஊரில் இருக்கிறவங்களுக்குலாம் கல்யாணம் பண்ணி வைக்கிறது அவனுக்கு வேலையை. இந்த அக்கா சும்மா இருக்குன்னு நினைக்கிறேன் நீனு. சாயங்காலம் வச்சுக்கிட்டு பெரிய கச்சேரி, அதுக்கு இப்போவே கையும் களவுமா பிடிச்சாதான் அவ்வளோ அடங்குவாள் வாட்டி. சும்மா சட்டி யாரை பார்த்து டீன்ற? கொஞ்சமாக ஒரு அறிவு இருக்காட்டி உனக்கு, மானம் கட்டவள. என்ன பார்த்து டீன்ற? என் தலைமாட்டுக்கு மேலே உட்காண்டாடி நீ எனக்கு பேர் வச்ச கொஞ்சம் கூட மரியாதை இல்லாத பேசிக்கிட்டு இருக்கிற. வர வர என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற? ஒழுங்கா இருக்கிறதாண்டா இரு, இல்லைன்னு வச்சுக்க அப்புறம் என்ன பண்ணுவோன்னு தெரியாது பார்த்துக்கிட்டி. இந்த பங்கஜம் பார்க்கலாம் கம்முன்னு இருக்கிறா, கோவம் வந்துட்டு என்ன பண்ணுவோன்னு தெரியாது பார்த்துக்கா. எக்கா தெரியாத சொல்லி போட்டக்கா. இந்த சின்ன குட்டியோட சொல்கிற மாதிரி சொல்லிவிட்டான், நீ எதுவும் மனசில் வச்சுக்காத. அதுக்கு போய் ஏன்க்கா இப்படி கட்டுற? ஏட்டியா நானும் பாட்டுக்கிட்ட நிற்கிறோம். அவ்வளோ எப்படி செட்டு சுருக்க ஒரு வண்டியை பாட்டு கிளம்பி போனாலுவா. உங்களுக்கு அறிவு இருக்காட்டி? ஒன்றும் பஸ்ஸு தேடணும், இல்லை ஒரு ஆட்டோவை பிடிக்கணும். ஒன்றும் இல்லாத ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு இந்த மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு நிற்கிறீங்களா? இது மாதிரி என்ன எப்படி அவளை பிடிக்க முடியும்? சரி சரி விடுக்கா, நான் போய் ஆட்டோக்காரன் எவனா வரான் நான் பார்க்குறோன்.
எக்கா வர வர இவ சரியா இல்லை பார்த்துக்க. நம்மளும் ரொம்ப நெருங்க பழக்கிறதால நம்மளே வாடி போடி அவளை இவ்வளோன்றாளாக்கா. இது என்னக்கா இவ நல்ல உள்ள கிடையாது பாட்டுக்க. நம்ம வீட்டு கதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஊர் ஃபுல்லாக டமாரம் அடிக்கிறவ இவனாக்கா. எனக்கு இவன் மேலே ஒரு சந்தேகமாக இருக்குது பாட்டுக்க. நீ என்னமோ அவளை நம்பிக்கிட்டு கடை, நானாக வரமாட்டேன் பாட்டுக்க. நீங்கள் ரெண்டு பேருமே போயிட்டு வாங்க. நானாக மட்டும் ஒரு வரத்துக்கு என் உடம்பு ஒட்டு வைக்காது. பஸ்ஸுலலாம் நான் போய் பழக்கம் இல்லை பாட்டுக்க. என் மாமன் காரில் தான் இட்டுட்டு போவான். எனக்கெல்லாம் ஒன்றும் உடம்பு முடியாதுக்கா, நான் வரல. தாட்டி கிறுக்கு மாட்ட உன்னெல்லாம் என்னாட்டி பண்ணுறது? உனக்கு பரம்பால தாண்டி அடிச்சு துரட்டணும். நம்ம வீட்டு குடும்ப மானமே சண்டை சிரிக்க போடுன்னு 2 நாளில் அந்த சுப்பமாவும் நாமாவும் என்னென்ன பண்ண போகிறாளோன்னு தெரியல. நான் பயந்துட்டு உட்காந்து கிடக்குறான். இது பட்டாது இந்த செருக்கி இருக்கிற அளவு நம்ம வீட்டு செருக்குவோ இவ்வளோ போய் இன்னும் செருக்கி பயலுக்கு எந்த செருக்கி பயனும் தெரியல, எந்த ஊர்லேருந்து வந்திருக்கிறாங்கன்னு தெரியல. அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்கிறாளோ. போலீஸ் ஸ்டேஷனுக்கு நம்ம குடும்பத்தில் இன்ன வரைக்கும் யாராவது போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்திருக்காங்களா டீ? எம்மா அசால்ட்டாக போயிருக்கிறாளோ பாரு. இவ்வளோ போய் இழுத்து அடிச்சு இழுத்துட்டு வருவோம் வாங்கட்டி போவோம்னு கூப்பிட்டா நீ என்னமோ பஸ்ஸில் போனால் மானமாக இருக்குது, முடியாது, கை வலிக்கும் கால் வலிக்கும் குண்டி வலிக்கும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறிய. உன்னை என்னட்டி பண்ணலாம்? நீ எப்படியாப்பட்ட மாட்டா இருக்கிற நீனு, உன்னை என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல. ஏக்கா எனக்கு புரியாம தான் பேசிவிட்டேன். என்னக்கா இப்படி திட்டுறியா? நீ திட்டுறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா. இவ்வளோ இப்படி பண்றாளுவோ, இந்த நாகம்மா சுப்புமாவும் சேர்ந்து நம்மள விட மாட்டாளுவோ, நம்ம சேர்ந்து அறக்காத விட மாட்டாளுவோன்னு எனக்கு தெரியுது. இருந்தாலும் உடம்பு ஒட்டு வைக்க மாட்டேங்குதுக்கா. இந்த பாரு எத்தனை வண்டி போகுது, அதில் ஒரு வண்டி நிறுத்த சொல்லுக்கா, நம்ம 3 பேரும் போவோம். என்னக்கா பஸ்ஸில் போக முடியாதுக்கா. இங்கே மானமே சண்டை சிரிக்க போகிறான். இவளுக்கு வண்டி கேட்குறான் வண்டி. அவ்வளோதான் திமிரு எடுத்து போய் 5000 10,000 கொடுத்து போகிறாளவோ வண்டியில். நம்ம மவன் சம்பாதிக்கிற காசை கறி ஆக்குறாளோ இந்த மானம் கட்ட விடுவோம். நீயுமா அந்த மாதிரி வண்டியில் போகணும் நிற்கிற, பஸ்ஸில் ஏறி போவோம் வாட்டி. எட்டி உனக்கு என்ன தாண்டி பண்ணுறது? இந்த அம்புஷ மாட்டேன்னா என்ன பண்ண சொன்னா எங்கே போய் நிற்கிறா பாரு. வண்டி வரதா பஸ் வரதா பார்த்துன்னு சொல்லிட்டீங்கனாக்கா இருக்கு அதுக்கு ஆட்டம் போடுற ஆளாட்டம். எட்டியா இங்கே வாட்டி நல்லா கூனை வளைச்சிக்கிட்டு நிற்கிறா. ஏக்கா நீ சொல்கிற மாதிரி நான் கேட்குறோம், அப்புறம் ஏன்க்கா என்ன கேள்வி கேட்டுக்கிட்ட கிடக்குற? செட்டு கம்முன்னு இருக்கா, நான் பார்த்துட்டு சொல்கிறேன். இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. பர்ஸும் காணும், ஒரு ஆட்டோவும் காணும். என்னதான் பண்ணுறதுன்னு தெரியலையம்மா. இவ்வளோ எத்தனை நேரம் போயிருப்பாளோல. அங்கே போய் கல்யாணம் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாலோனா அந்த சரிக்கு போய் ஆட்டம் அப்போ நம்மளை சும்மாவே விட மாட்டாங்க. நம்ம வீடு தேடி வந்து நம்ம வீட்டையே என்ன பண்ணுவாங்களோ தெரியலையே. நினச்சி பார்த்தா ரொம்ப பயங்கரமாக இருக்குது. இவ்வளோ ஏன்டா திருண்டாமல் இப்படி வேலை பார்க்குற அளவுலோ தெரியலையே. சட்டி இது என்னடி சட்டங்க குடுது, இம்மா சட்டங்க கூட. அட கடவுளை, என்ன வண்டிடி ஓட்டுறானுவா இவனுவா இந்த பயலுவா.
பாட்டி என்ன எங்க போறதுக்கு நிக்கிறீங்க? வாங்க ஒரு ரைடு போலாம். <laughs> அடுத்த ரைடுல நீங்க நூடுல்ஸ் மாதிரி தான் தொங்குவீங்க.
சட்டி எந்த எடுபட்ட பயடிவான்? நம்ம பட்டில் செவுனு நிற்கிறோம், நம்மள வண்டியில் கூப்பிட்றானே. இவன் வண்டி ஓட்டம் இல்லாமல் வண்டி வர குண்டியில் உட்காரவே இல்லையே. அட கடவுளை, இந்த குண்டியை உட்காராமலே ஓட்டிக்கிட்டு இருக்கிறான். எங்கேயாவது போய் பரப்பிட்டு விழுந்தானா என்னடி அவர்ட்டு இதில் வர நம்மளை விசில் அடிச்சு கூப்பிட்றான். அடுத்த ஸ்டாப்பிங்கில் இறக்கணும், நம்ம நூடுல்ஸா போடுவோம் மாமா, நூடுல்ஸா. என்னடி இது கொடுமையா இருக்க? ஏடா நீ எந்த தெரு பயடா நீனு? இந்த வயசு பொம்பளை தான் கிண்டல் பண்ணுவாங்கன்னு நான் பார்த்துக்குறோம். நாங்கெல்லாம் வயசான கேள்வியோடா எங்ககிட்ட விசில் அடிச்சா நீ கூப்பிட்ற நீனு? உனக்கு எம்மா திமிரு மலாச்சாரம் இருக்கும்.
பாட்டி என்ன பாட்டி இப்படி பேசுறீங்க? வாங்க பாட்டி, இதெல்லாம் இப்படிதான் ஓட்டணும் இந்த வண்டிய. நீங்க என்ன அசிங்க அசிங்கமா பேசுறீங்க?
வாங்க போவோம். பஸ் இல்லாத நிக்கிறீங்களேன்னு கூப்பிட்டா நீங்க என்ன இப்படி பண்றீங்க?
ஏண்டா ஏ கிறுக்கு பயலா, உனக்கு என்ன வயசு ஆகுது? உன் கையும் எட்டலை காலும் எட்டலை, குண்டி வைக்க கூட அங்கே இடம் இல்லை சீட்டில். உனக்கு எம்மா திமிரு இருந்தால் எங்களை கூப்பிடுவ வண்டியில்? அட கடவுளை கடவுளை, ஏட்டா வண்டி ஓட்ட தெரியுமா தெரியாதாட்டா? என்ன என்ன உன் வண்டி என்ன பெட்ரோலில் ஓடுதா மண்ணெண்ணில் ஓடுதாடா? இம்மா சத்தம் கேட்குது, என்னம்மா 2 கிலோமீட்டருக்கு அண்ணாண்டிலேருந்து இம்மா சவுண்டு கேட்குது. இந்த மாதிரி வண்டி ஓடுறீங்களே, உங்கள் அப்பா அந்த அவங்களெல்லாம் தண்ணி அடிச்சு விட்டாங்களாட்டா?
பாட்டி அதெல்லாம் பார்த்துக்கலாம் பாட்டி, வாங்க பாட்டி. நான் அப்படி ஓட்டுறேன் பார்த்துக்குங்க ஸ்டைலில். நீங்க எல்லாம் உட்காருங்க, எத்தனை பேர்னாலும் இந்த வண்டி இழுத்துக்கிட்டு போவோம். நீங்க எங்க போகணும்னு மட்டும் சொல்லுங்க பாட்டி. சும்மா சும்மா கண்ணு மாதிரி போய் நிறுத்திடுவோம் 10 நிமிஷத்துல.
ஏட்டா கிறுக்கு பயலா, புது வண்டியை வாங்கி எடுத்து வந்து நின்றுக்கிட்டு உன் ஆத்தா அப்பா கூட உன்னை நம்பி ஏறலை, எங்களை ஏற்றி உட்கார வச்சு எங்கேயாவது கொண்டு போய் எங்கள் மண்டையை உடைக்கலாமா நான் பார்க்குறேன். ஏண்டா என்னடா நினச்சி கொடுக்குற? யாரா நீனு? யாருன்னு தெரியலையா மாமா? ஏண்டி அங்கே போலீஸ்காரன் தான் அவனை கூப்பிட்டுட்டி, உனக்கு வண்டி ஓட்ட தெரியல ஒன்றும் ஓட்ட தெரியல, அந்த குண்டியை கூட அந்த வண்டியில் உட்கார வைக்கலையாம்மா அந்த சீட்டில்? இது என்ன இது பெரிய இம்சியாக இருக்கா? எவனா தெரியல வந்து உட்கார உட்கார நம்மள டார்ச்சர் பண்ணுறாடா, நம்மள எதுவும் கொலை பண்ண வேண்டிய நம்ம மருமகள பிளான் போட்டாலுவோ? ஏட்டி இதெல்லாம் பார்த்தா வித்தியாசமா இருக்காட்டி. ஏன்டி இன்னும் எங்கிட்ட இருந்து வந்தாடி இந்த கிறுக்கு பைய? ஏண்டா ஏண்டா நீ போக மாட்டே, எங்களை ஒட்டாரமா ஏற்றி கொண்டு போய் எங்கள் மண்டையை போட வைக்க பார்க்குறியா என்னன்னு தெரியலையா?
பாட்டி என்ன பாட்டி இப்படி பேசுறீங்க? எங்க அம்மா இப்பதான் ஷோரூம்ல இருந்து வண்டி எடுத்து கொடுத்துருக்குறாங்க. சூப்பரா ஓட்டுவோம் பாருங்க. நான் போய் ஒரு ரவுண்ட் இப்படி அடிச்சு காட்டுறேன். உங்களுக்கு ஓகேனா ஏறுறீங்களா வண்டியில?
ஏண்டா இப்போ நீ போக மாட்டே? என்னடா நினச்சிக்கிட்டு பேசுற? பைத்தியக்கார பயல, என்ன பைத்தியத்தை பெற்று விட்டுட்டாங்களா என்னன்னு தெரியலையா? யாருன்னு தெரியல, என்னமோ வயசு பொண்ணு மாதிரி நம்ம கிட்ட வந்து நின்னுக்கிட்டு குசும்பு பண்ணி நிற்கிறான் அவன். என்ன நினச்சிக்கிட்டு பேசுற?
பாட்டி பாவம் வயசானவங்களா நிக்கிறீங்களா, வண்டியில உட்கார வச்சு எங்க கூட்டு போய் விடணுமோ விட்டுட்டு வரலாம்னு பார்த்தா நீ என்னம்மா இப்படி பேசுறீங்களா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு?
ஏண்டா என்னம்மா ஆளும் புதுசாக இருக்கிற, அட்ரஸும் சரியில்லை, வண்டியும் புதுசாக இருக்குது, என்னன்னு தெரியல, உன்னை யார் அனுப்பி விட்டாங்கன்னு தெரியலையா? இம்மா நேரமாக எங்ககிட்ட வாயை அடிச்சுக்கிட்டு நிற்கிறிய கேன பையன் அவனை, உன்னை யார் அனுப்பி விட்டது? என் மருமக அனுப்பி விட்டாடா? யார் நீ? நான் அதை முதல்ல சொல்லு. என்னம்மா சும்மா நிற்கிற பொம்பளை கிட்ட வந்து நின்றுக்கிட்டு குசும்பு பண்ணிக்கிட்டு நிற்கிறான் நம்ம அவன். ஏண்டா எந்த தெரு பையன் நீ சொல்லு அது மொதல். சும்மா போகிற இடத்துல போகிறத விட்டு விட்டு எங்ககிட்ட வம்பு பண்ணிட்டு கிடக்கிறான் அவன்.
நல்லது கேட்க ஆனா இல்லை போங்க. பாவமா சரி சரி நிப்போமே, எங்கேயாவது போற இடத்த கொண்டு போய் விடுவோம்னு பார்த்தாக்கா சரி உங்களுக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான், நான் கிளம்புறேன்.
அட யாருட்டி இவன் இம்மா சவுண்டு போட்டுக்கிட்டு வரானா வண்டி ஓட்டிக்கிட்டு? என்னம்மா பல பலன்னு இருக்கு வண்டி வரா. இளவட்ட பயலாட்டம் இருக்கிறானா? என்னன்னு தெரியல, வண்டியை சட்டை கொண்டு போய் புதுக்கோட்டையில் விடுனா விடுவானா என்னன்னு தெரியலையே, கேட்போமா?
ஹலோ பியூட்டி, என்ன பண்றீங்க? என் கூட வண்டியில வரீங்களா? கொண்டு போய் உங்களை விடுறேன்.
நல்லா பேசுகிறான் அம்மா. ம், இலவட்ட புள்ளிவோ இலவட்ட புள்ளிவோ தான். ஏ தம்பி, எங்கேயா போற? எங்கள் மூணு பேரும் சட்டை கொண்டு போய் இந்த புதுக்கோட்டையில் விடுறியாப்பா? ம், சட்டை விடுப்பா, ஒரு முக்கியமான கல்யாணத்துக்கு போகணும், போலீஸ் ஸ்டேஷனில் கல்யாணம் நடக்குது, சட்டை கொண்டு போய் விடுறியா?
நான்லாம் ரெடி தான். அங்க ரெண்டு பேரும் நிக்கிறாங்களா, அவங்களும் தானே கூப்பிட்டு வருவீங்க. அவங்க ரெண்டு பேரும் வண்டியில ஏற மாட்டேன்னு சொல்லிவிட்டாங்க. நான் என்ன பண்றது? நீங்க வேணா வாங்க, உங்களை கொண்டு போய் கூடுறேன்.
அது நீ கூட்டு போறேன்னு சொல்லி வரலையா? இது என்னடி கொடுமையா இருக்கா? இருடா தம்பி, செத்த நில்லு, நான் போய் அவங்கள நல்லா கேட்டுட்டு வரேன் இரு.
ஏக்கா, ம், அங்கங்கே வண்டி கிடைக்கல, ஆட்டோ கிடைக்கல, பஸ்ஸு கிடைக்கல, நம்ம நின்றுட்டு கிடக்குறோம். பாவம் யார் பட்ட பிள்ளையா தெரியல. ம், அவன் வந்து நின்றுக்கிட்டு கூப்பிட்றான், நீ என்னமோ வரமாட்டேன்றியா, என்ன கதை? இவன் கூட போகலாம்னாக்கா போகலாம், இல்லைன்னா போகவே முடியாது பாட்டுக்கா. அங்கே போ, என்ன பண்ணாலும் பண்ணா போறேன்னு இங்கே நின்றுட்டு கிடக்க வேண்டியதான். காட்டி என் மானங்கட்ட சிரிக்கும் அவளை. அவன் உட்காந்துக்கிற வண்டி சைஸை பாரு, அவன் குண்டி அந்த சீட்டில் இருக்காட்டி. ம், அட கடவுளை கடவுளை, இவன் கூட வண்டியில் போய் எங்கடி விட்டு சாவ சொல்கிற மானங்கட்டவளை? என்னக்கா சொல்கிற, வண்டியில் உக்காரலையாமா? ம், நான் பார்க்கவே இல்லையா அதை? அட கடவுளை, இதை நான் பார்க்கவே இல்லையாக்கா. ஏக்கா, நீ ஒரு கிறுக்கு காணினு, உனக்கு கண்ணும் தெரியல ஒரு மண்ணும் தெரியல பாட்டுக்கா. அவன் மேலே ஏறி உக்காந்துருக்குறான்க்கா, இங்கெல்லாம் உட்காரக்கூடாது, இங்கே நம்ம உட்காரணும்க்கா. நீ நம்ம பைத்தியக்காரி மாதிரி பேசுகிற. ஏட்டி கிறுக்குங்களா? ம், அவன் புதுசாக வண்டி வாங்கி எடுத்துக்கிட்டு வந்திருக்கான் டி. அவனை நம்பி அவன் ஆத்தா அப்பனே உட்காரல டி. நம்மளை உட்காரு உட்காருன்னு வழிகட்டாயமாக இழுத்துட்டு நிற்கிறான், எங்கேயாவது கொண்டு போய் சாச்சி விட்டு சாவடிக்கிறதுக்காட்டி. ஏக்கா, ம், எனக்கு ஒரு சந்தேகம் பாட்டுக்க. ம், இவனுக்கு வண்டி ஓட்ட தெரியாத இவன் அப்பா ஆத்தா வண்டி வாங்கி கொடுத்துக்குறாங்க, நீ என்னமோ கூட இருந்து வளர்த்து விட்ட மாதிரி பேசுகிற. ஏட்டி நீங்கள் சொல்கிறதும் கரெக்டாக தான் இருக்குது. நம்ம என்ன முன்ன பண்ண பார்த்தோம்னா ஒரு வேளை நல்லாவே ஓட்ட தெரிஞ்சால் நல்லது, நம்ம நல்ல நேரம். ம், ஓட்ட தெரியாத எங்கேயாவது கொண்டு போய் குப்புற கடத்தி விட்டுட்டானா ஒன்றும் பண்ண முடியாது டி. ம், ஏற்கனவே குறுக்கெலும்பு போய் கிடக்கு, இதில் வர என்ன நடக்க போகிறோ தெரியல. நீங்கள் சொல்கிறீங்க, நானும் ஏறுறேன், எல்லாம் அந்த கடவுளுக்கு தான்.